உடல் சூடுதான் அனைத்திற்கும் காரணம். இன்றைக்கி வந்து வியாதிகளுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் உடல் சூடு தான் காரணம். வெளியில் கால் வெடிப்பு இருக்குதுனாலே அங்கே ஆட்டோமேட்டிக்காக உடல் உறுப்புகள் வீங்க தொடங்கும். தேங்காய் பாலை யாரெல்லாம் ஒரு டம்ளர் காலையில் எடுக்கிறாங்களோ உடம்பு ஆல்கலைனாக இருக்கும். தலைமுடி கொட்டுது, ஸ்கேல்ப் ஆகுது, பொறி பொறியாக கொட்டுது, காரணம் அங்கே வளவளப்பில் போய் தண்ணீர் தன்மை இல்லை, நீர்த்தன்மை இல்லை, எண்ணெய் தன்மை இல்லை. வாதம் பித்தம் கபத்தை நேர் செய்வது இந்த தேங்காய் பாலில் இருக்குது. அப்படின்னா தாய்ப்பாலில் என்னென்னலாம் சத்து இருக்கோ அதை விட அதிகமான சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக டாக்டர் சொல்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க, ஆண்டு அனுபவித்தவர் சொல்கிறார்கள். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லைஃப்.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியம். உடல் சூடுதான் அனைத்திற்கும் காரணம். இன்றைக்கி வந்து வியாதிகளுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் உடல் சூடு தான் காரணம். இந்த உடல் சூடுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், அதுக்கப்புறம் லங்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு காரணம் உடல் சூடு. நம்ம அடுப்பில் சூடு ஏற்றி நம்ம கொதிக்க வச்சா தண்ணி என்னாகும்? பிபி ஆகுது. நல்ல கத கதன்னு கொதிச்சுன்னா ஹை ஸ்பீட். அதேமாரி தான் உடம்புல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு ஒரு கம்ஃபர்ட் தேவைப்படுது. அந்த கம்ஃபர்ட்டுக்கு தேவையான விஷயங்கள் மிஸ் ஆகும் பொழுது தான் வாதம், பித்தம், கபம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா எகிர்னுச்சுனாக்கா அவங்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, உடல் வறட்சி இருந்துக்கிட்டே இருக்கும், முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், நல்ல தூக்கமே இருக்காது, ஏதோ ஒன்று புரட்டி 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 புரண்டு புரண்டு தூங்கிட்டு இருப்பாங்க. கால் வெடிப்பு, பித்த வெடிப்பு இருக்க ஆரம்பிச்சிடும். வெளியில் கால் வெடிப்பு இருக்குதுனாலே அங்கே ஆட்டோமேட்டிக்காக உடல் உறுப்புகள் வீங்க தொடங்கும். இந்த bulgy weakness, bulgy uterus, bulgy liver, fatty liver, heart வந்து பார்த்திங்கன்னா வீங்கிறது, லங்ஸ் வந்து சுருங்கி வருகிறதுல பிரச்சனை. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வர்றதுக்கு காரணமே சூடு. இந்த சூடை தணிக்கிறதுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம ஒரு டம்ளர் குடிக்கணும், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சளோடு. நான் நிறைய பதிவுகளை நான் அடிக்கடி இதை சொல்கிறதுக்கு காரணம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நிறைய விஷயங்கள், நல்ல முடி, நல்ல க்ரோத், நம்ம கண் பார்வை எல்லாத்துக்குமே மெயின் காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா உடல் சூடு. இதை குறைக்கிறதுக்கு அந்த காலத்தில் ஆப்பத்துக்கு நம்ம தேங்காய் பால் சாப்பிட்ருப்போம். தாய்ப்பாலுக்கு இணையான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து தேங்காயை வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் எடுத்து துருவி நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக அப்படி புளிவாங்க. சூப்பராக இந்த எல்லா பால் வந்துடும்ன்ட்டு. அந்த மாதிரி புளியக்கூடாது. இதை வந்து புழிஞ்சி நார்மலாக ஃபுட்டுக்கு சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு வைத்திய முறைக்கு தேங்காவை நம்ம புழிஞ்சு எடுத்த சாறு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹீட் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணால் அது கொலஸ்ட்ராலுக்கு வரும். சில பேர் தேங்காய் பால் குடித்தா வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், உங்களுக்கு சான்ஸே கிடையாது. நீங்கள் வந்து அதை ஹீட் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு அது கொலஸ்ட்ரால் கிடையவே கிடையாது. தாய்ப்பாலுக்கு இணையான நிகரான ஒன்று தேங்காய் பால். தேங்காய் பால் அது அந்த காலத்திலே சொல்லுவாங்க, சித்தர்கள் முளைப்பாட்டரித்து எல்லாம் சிரைட்டு எடுத்தும் கொடுக்கும். எல்லோரும் நினைப்பாங்க தாய்ப்பாலை போட்டு ஒரு மருந்து அரைக்கணுமா, அப்படி கிடையாது. தேங்காய் பால் இந்த தேங்காய் பாலை யாரெல்லாம் ஒரு டம்ளர் காலையில் எடுக்கிறாங்களோ உடம்பு ஆல்கலைனாக இருக்கும். இதுக்கு இந்த பதிவில் நான் நிறையா வாட்டி சொல்கிறேன், இன்றைக்கும் நான் சொல்கிறேன். இதை வந்து ஒரு 48 நாள் எடுத்து பாருங்கள், உங்கள் ஹெல்த் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் எடுத்துக்கிறீங்க, ஒரு சிட்டிகை மஞ்சள் எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. இல்லைன்னா சாப்பாடு, இட்லி, தோசை, இல்லை ஆப்பத்துக்கு எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி மெத்தடில். ஆக காலையில் எம்டி ஸ்டமக்கில் இந்த தேங்காய் பால் எடுத்தோம் அப்படின்னா உடல் சூடு 72,000 நாடியையும் இயக்கி அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கஷ்டங்கள் கசடுகள்லாம் கசக்கி பிழிந்து அதை தள்ளுது பார்த்தீங்களா மோஷனோட. அதுதான் உடம்புல இருக்கக்கூடிய அசிடிட்டி ஆல்கலைனாக மாறும் பொழுது நமக்கு சிந்தனை சிறப்பாக இருக்கும், அசிடிட்டி இருக்காது, நம்மளுடைய ஆன்சைட்டி இருக்காது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது, மூளை ரிலாக்ஸாக இருக்கும். சிஸ்டத்துலேயே உட்காந்து ஒர்க் பண்ணிவிட்டு, மொபைல்லையே இருந்து ஒர்க் பண்ணிவிட்டு, அவ்வளோ ப்ரெஷர், பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் சுமந்துட்டு இருக்கும்போது ஒரு மனிதன் என்ன செய்வாங்க? டென்ஷன் ஆகி கத்துறது, வேலையில் சரியாக கவனமின்மை, ப்ரெஷர், நம்மளை மோட்டு வேலையை பார்த்து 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 ஏங்கி தவிக்கும் அந்த நாளில் நம்மளுடைய வாழ்க்கையும் க்ளோஸ் ஆகும். அதேமாதிரி நம்மளோட உடல் உறுப்புகள் க்ளோஸ் ஆகும், மனம் க்ளோஸ் ஆகும், மணக்கும் வாசம் வாழ்க்கை க்ளோஸ் ஆகும். ஸோ ஈஸியாக நம்மளுடைய உடல் உறுப்புகளை லாங் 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 லாஸ்டிங்காக புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் தேங்காய். இந்த தேங்காய் என்று அண்ட பொருள், மெய் கண்ட பொருள், சண்டை பொருள் எல்லாம் கண்ட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா தேங்காய். இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானுடைய கதிர், அதாவது சக்தி, அதோடைய பொருள், அதோடைய பகுபதி சக்தி, அது சத்து எல்லாமே இந்த தேங்காயில் இருக்குது. அதனால தான் தேங்காயில் 3 கண் இருக்கும், அது எனர்ஜி எடுத்துக்கிட்டே இருக்கும். தேங்காய் மரம் சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ பெரிய எலக்ட்ரோஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி, சரிங்களா? அதேமாதிரி தான் தென்னை மரம், பனை மரம் எல்லாத்துக்குமே இப்படி ஒரு சக்தி உண்டு. அதில் தான் இடி ஈஸியாக இறங்கும். ஏன்னா காரணம் இழுப்புத்தன்மை அதிகம் உண்டு. கேலக்ஸிலேருந்து இழுத்து அழகாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் மின்னல் சக்திகளை. அப்போ என்ன ஆகும்? எப்பேற்பட்ட சக்தியை நம்ம கொடுக்குறோம். எல்லாத்தையும் மரம், தென்னை மரத்தை மட்டும் தென்னம் பிள்ளையும்போம். காரணம் அதுக்கு ஒரு எனர்ஜி உண்டு, அது தனி சத்து உண்டு. எல்லா பூஜை பொருட்களும் தேங்காய் வைப்போம், எல்லா சக்திகளும் தேங்காய் வைப்போம். தேங்காய் என்பது அதான் சொன்னேன் இல்லையா, மெய்கண்ட பொருள். அதுதான் மிக அற்புதமான ஒரு விஷயம். தேங்காய் பாலை நம்ம காலையில் கசக்கி பிழிந்து அதை வந்து சாறு எடுத்து அப்படி குடிச்சு பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுத்து ஹெல்ப் பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்பு உங்களுக்கு thanks சொல்ல ஆரம்பிக்கும், உங்கள் உறுப்புகள் உங்களுக்கு thanks சொல்ல ஆரம்பிக்கும். காரணம் ரிலாக்ஸ் ஆகும், அதுக்கு ஒரு லூப்ரிகன்ட் கிடைக்கும், அதுக்குள்ள ஒரு தாது சத்து கிடைக்கும். எல்லா உறுப்புகளுக்கும் பல பல நல்லா பசிக்கும், நல்ல செரிமான சக்தி உண்டு, குடல் நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் இளமையோடு இருப்பதற்கான மிகப்பெரிய விஷயம் தேங்காய் பால் அடங்கியிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். மஞ்சக்காமலை வருதா? ஏன் வருது? உடம்பு சூடு. பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் ஆகுதா? உடம்பு சூடு. செக்ஷுவல் ப்ராப்ளம் வருதா? உடம்பு சூடு. ஸோ இது மாதிரி குழந்தையின்மையா? உடல் சூடு. சீக்கிரம் வத்திடுது, சுருங்கிடுது, சிங்க், உடல் உறுப்புகள் சிங்க் ஆகிடுச்சு, கிட்னி சிங்க் ஆகிடுச்சு, எல்லா பிரச்சனையும் ஆகுதுன்னு காரணம் நீங்கள் எந்த மருந்து வேணால் எடுத்துக்கிட்டு இருங்க. காலையில் ஒரு டம்ளர் தேங்காய் பால், அது பெரியவங்க சின்னவங்க மூட்டு வலி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின் எல்லாம் வர்றதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய லூப்ரிகன்ட் வத்தி போகுது, அங்கே அதோடைய தன்மை அந்த லூப்ரிகன்ட் காணாமல் போயிடுது, அங்கே சொரசொரப்பாயிடுது, அங்கே தேய ஆரம்பிச்சிருது. மேலே எங்கே மஜ்ஜை.
பேர்பட்ட விஷயம். இப்போது தலைமுடி கொட்டுது, ஸ்கேல்ப் ஆகுது, பொறி பொறியாக கொட்டுது. காரணம் அங்கே வளவளப்பில் போய் தண்ணி தன்மை இல்லை, நீர்த்தன்மை இல்லை, எண்ணெய் தன்மை இல்லை. அப்போ என்ன ஆகுது? இறுக்கி இப்படி இப்படி கேப்பாக இருக்குது, இப்படி கேப் கேப்பாக இருக்கும். இறுக்கி பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? சிசர் போட்டு கட் பண்ணுற மாதிரி முடி கொட்ட தான் செய்யும், வேர்க்கால்கள் உள்ள சுருட்ட தான் செய்யும். அதேமாரி தான் ஸ்பெர்ம் கவுண்ட் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கான விஷயங்கள் எல்லாமே புருட்டி சுருட்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? இதுதான் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு தேங்காய் பாலில் எல்லாமே மாற்றம் அடையும், ஒரு சிட்டிகை மஞ்சளில் எல்லாமே மாற்றம் அடையும் அப்படின்னு கேட்டால் இம்யூனிட்டி, மெட்டபாலிசம், சக்தி, மகாசக்தி, சர்வசக்தி எல்லாம் உடம்புக்கு கொடுக்கும் பொழுது சக்தி ஓட்ட பாதை சூப்பராக இருந்துச்சுன்னா 72,000 நாடியும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சிரிச்சுக்கிட்டே இருந்தானாக்கா அவ்வளோ நன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்ல வரல. நல்ல வைத்தியமாக சிரிக்க வேண்டும். சிரிப்பாக எப்போ பார்த்தாலும் கலையுமா சிரிச்ச முகத்தோடு இருக்கும் பொழுது அவனுக்கு வியாதி அன்றதே கிடையாது. காரணம் ஆல்கலைன், காரணம் மெட்டபாலிசம், காரணம் அங்கே உள்ள சக்தி ஓட்ட பாதையில் மிக சிறப்பு. உடல் சூட்டை வாதம் பித்தம் கபத்தை நேர் செய்வது இந்த தேங்காய் பாலில் இருக்குது அப்படின்னா, தாய்ப்பாலில் என்னென்னலாம் சத்து இருக்கோ அதை விட அதிகமான சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க, ஆண்டு அனுபவித்தவர் சொல்கிறார்கள். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.